அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, காமாட்சி அம்மன் விளக்கின் மகிமை பற்றியும், தீராத கடனும் தீர காமாட்சி அம்மன் விளக்கை எப்படி ஏற்றி வழிபாடு செய்யலாம் என்பதை பற்றியும், வீட்டில் காமாட்சி அம்மன் விளக்கை எப்படி ஏற்றுவது என்பதை பற்றியும், நம்ம செய்யக்கூடாத தவறு என்ன என்பதை பற்றியும் இந்த வீடியோவில் விரிவாக பார்க்கலாம் வாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நீங்கள் Urchagam media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க போகலாம். காமாட்சி விளக்கின் சிறப்பை பற்றி பார்க்கலாம் வாங்க. விளக்குகளில் காமாட்சி விளக்கு ரொம்ப புனிதமானதுங்க. இது எல்லா வீடுகளிலுமே இருக்கும் விளக்காகுங்க. பூஜைக்கு முன் பூவும் பொட்டும் வைத்து மங்களகரத்துடன் தீபம் ஏற்றி தினமும் வழிபடுவது மிகவும் நல்லதுங்க. பல குடும்பங்களில் பரம்பரை பரம்பரையாக காமாட்சி அம்மன் விளக்கு பொன் போல போர்த்தி பாதுகாத்துட்டு தாங்க இன்னுமே வராங்க. நம் முன்னோர்கள் காமாட்சி விளக்கு ஏற்றி அந்த சுடர் தொடர்ந்து நிலைத்து எரியும்படி கவனித்து கொள்கிறாங்க. புதுமனை புகுவிழா புகும்போதும் மணமக்களை மணப்பந்தலில் வலம் வரும்போதும் எல்லா இருளையும் நீக்கியபடி அருள் ஒளியை அருளியபடி முன்னால் பக்தியுடன் ஏந்தி செல்லப்படும் விளக்குங்க இந்த காமாட்சி விளக்கு. புது பெண் புகுந்த வீட்டுக்கு வரும்போது நிறைநாளி எனப்படும் படியில் நெல் வைத்து அதன் மீது காமாட்சி அம்மன் விளக்கு வைத்து அதில் தீபம் ஏற்றப்படுவது இன்னும் வழக்கத்தில் தாங்க. பெண்களுக்கு சீர்வரிசைகளை தரும்போது காமாட்சி அம்மன் விளக்கும் 2 குத்து விளக்குகளும் சீர்வரிசையில் இடம்பெறுதுங்க. மங்களகரமான பொருட்களின் காமாட்சி விளக்கும் ஒன்றாக சொல்லப்படுதுங்க. கடன் பிரச்சனை தீராமல் அவதிப்படுபவர்களுக்கு சக்தி வாய்ந்த ஒரு வழிபாடு முறை உள்ளதுங்க. அந்த பரிகாரத்தை நீங்கள் தொடர்ந்து 48 நாளைக்கு செஞ்சு வந்தால் உங்கள் கடன் பிரச்சனை குறையுங்க. நீங்கள் நினச்ச நிறைவேறும். இந்த பரிகாரத்திற்கு நமக்கு தேவையானது காமாட்சி அமர்ந்த 2 பக்கமும் கரும்பு இருக்கும் விளக்கு தாங்க. இதை தவிர கஜலட்சுமி விளக்கு உங்கள் வீட்டில் இருந்தாலும் சரி, காமாட்சி அம்மன் விளக்கை ஒன்று வாங்கிக்கோங்க. அது வெள்ளியில் தான் இருக்கணுங்கிறதெல்லாம் இல்லை, பித்தளையிலையும் இருக்கலாம். இந்த காமாட்சி அம்மன் விளக்கை வைத்து உங்கள் வீட்டில் பூஜை செஞ்சு வந்தீங்கன்னா, அதாவது காலையிலையும் மாலையிலையும் பூஜை செஞ்சு வந்தீங்கன்னா 48 நாளில் உங்களுக்கு இருக்கும் கடன் பிரச்சனை தீருங்க. காமாட்சி அம்மன் விளக்கை ஏற்றும்போது செய்யக்கூடாத தவறு என்ன என்பதை பற்றியும் பார்க்கலாம் வாங்க. எந்த ஒரு வீட்டிலும் காலை மாலை விளக்கேற்றி வழிபட்டால் அவர்களுக்கு செல்வ வளத்துக்கு குறைவே இருக்காது என்பது ஐதீகமாகும். ஆனால் நம்ம அதை யாருமே பின்பற்றுவது இல்லைங்க. இது போல் விளக்கு ஏற்றும்போது மகாலட்சுமியின் மனம் குளிர நாம் என்ன செய்ய வேண்டும், காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றும்போது என்ன தவறு செய்யாமல் நம்ம விளக்கு ஏற்ற வேண்டும் என்பது பற்றியும் பார்க்கலாம்.
எத்தனை விளக்குகள் இருந்தாலும் காமாட்சி அம்மன் என்கின்ற அந்த ஒற்றை விளக்கை ஏற்றி வழிபடுவது தாங்க நம்ம மரபு. நாம் தினமும் ஏற்றக்கூடிய காமாட்சி அம்மன் விளக்கில் கஜலட்சுமியின் திருவருளும் இருக்குங்க. காமாட்சி அம்மன் விளக்கை ஏற்றி வழிபட்டால் எல்லா தெய்வங்களுடைய ஆசையும் ஒரு சேர நமக்கு கிடைக்குது என்பது ஐதீகமாகுங்க. அதனால தாங்க மற்ற விளக்குகளை காட்டிலும் காமாட்சி அம்மன் விளக்கை முதன்மைப்படுத்தி அனைவரது வீட்டிலும் காமாட்சி அம்மன் விளக்கானது ஏற்றப்படுதுங்க. காமாட்சி அம்மன் விளக்கை ஏற்றும்போது நம்ம செய்யக்கூடாத தவறு என்ன என்பது பற்றியும் பார்க்கலாம் வாங்க. உலக நன்மைக்காக காமாட்சி அம்மன் தவம் இருந்ததாகவும் அவருடன் சேர்ந்து அனைத்து தேவாதி தேவர்களும் துணை தெய்வங்களும் தவம் புரிந்ததாகவும் சாஸ்திரத்தில் கூறப்படுதுங்க. எனவே காமாட்சி அம்மன் விளக்கை ஏற்று வழிபடும் போது வேண்டிய வேண்டுதல்கள் அனைத்தும் பலிக்குங்க. குலதெய்வம் பெயர் தெரியாதவங்க, குலதெய்வ குற்றம் இருப்பவங்க காமாட்சி அம்மன் விளக்கை ஏற்றி வழிபட்டு வந்தால் அந்த குறைகள் நீங்கு என்பது நம்பிக்கையாக கூறப்படுதுங்க. காமாட்சி அம்மன் விளக்கை ஏற்றினா குலதெய்வ வழிபாடு செய்வதற்கு சமமாகும் என்று சொல்லப்படுதுங்க. விளக்கு ஏற்றும்போது குலங்காக்க வேண்டி என்று நினைத்து ஏற்ற வேண்டுங்க. காமாட்சி அம்மன் விளக்கை நேரடியாக தரையில படும்படி வைக்கக்கூடாதுங்க. தரையில் ஒரு தாம்பாளத்தட்டை வைத்துக்க வேணுங்க. நீங்கள் வைக்க அந்த தாம்பாளத்தட்டு விளக்கை விட பெருசாக இருக்க வேண்டிய அவசியமாகுங்க. விளக்கை விட சிறிய அளவிலான தாம்பாளத்தட்டை வைத்து ஏற்றக்கூடாதுங்க. விளக்கின் அடிபாகம் சரியான தாம்பூலத்தட்டில் அழுத்தமாக பதிந்து இருக்க வேணுங்க. தாம்பாளத்தில் வைத்த காமாட்சி அம்மன் விளக்கு ஆடிக்கொண்டிருக்க கூடாதுங்க. திரி போடும் இடத்தில் மஞ்சள் குங்குமம் வச்சிருக்க வேணுங்க. அங்கு வைக்கும் மஞ்சள் குங்குமம் கருகி போகுமாறு விளக்கை ஏற்றக்கூடாதுங்க. இப்படி நிறைய விஷயங்களை சரியான முறையில் கடைப்பிடிச்சு காமாட்சி அம்மன் விளக்கை ஏற்றி வந்தால் சகல நன்மைகளும் நம்மை வந்து சேருங்க. காமாட்சி அம்மன் விளக்குக்கு பொட்டு வைக்கும்போது ஒற்றைப்படை எண்ணில் வைப்பது மிகவும் சிறப்பானதாகுங்க. முன்பக்கம் வைப்பது போல பின்பக்கமும் பொட்டு வைக்க வேணுங்க. திரி போடும் பொழுது சற்று தூக்கியபடி மஞ்சள் குங்குமம் வைத்து அந்த இடத்தை விட்டு இடையே இருக்கும்படி எண்ணெயில் தோய்த்து திரித்து தீபமேற்றினால் தீபச்சுடர் அழகாக எரியுங்க. தாம்பூலத்தட்டில் வைக்கப்படும் பொட்டின் எண்ணிக்கை 5ஆக இருப்பது தாங்க சிறப்பானதாகும். தட்டு மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு இருக்க வேணுங்க. நீங்கள் வைக்க போவது விளக்கு அல்ல, சாட்சாத் அந்த காமாட்சி அம்மனையே அமர்த்த போகிறீங்க. எனவே அதற்கு ஏற்றாற்போல் அலங்கரிப்பது சகல சௌபாகியமும் நமக்கு அள்ளித்தருங்க. காமாட்சி அம்மன் விளக்கை தாம்பூலத்திற்கு அடியில் வைப்பதற்கு முன்பு அதற்கு அடியில் 5 ரூபாய் நாணயம் அல்லது 1 ரூபாய் நாணயம் ஏதாவது ஒன்றை வைக்க வேணுங்க. நாணயத்தின் சிங்கமுகமும் மேற்புறம் தெரியும்படி வைப்பது தாங்க சிறப்பு. இதனை மாற்ற வேண்டிய அவசியம் கூட இல்லைங்க. பிறகு விளக்கை அமர்த்தி தீபத்தை ஏற்றுவது நல்லதாகுங்க. முத்து போல தீபம் எரியும் பொழுது நம் வாழ்வும் அவ்வாறே மலரும் என்பது ஐதீகமாகுங்க. எனவே தீபச்சுடரை பந்தம் போல் எரிய விடாமல் பார்த்து கொள்ளுங்க. ஒவ்வொரு முறை தீபம் ஏற்றும் பொழுதும் கட்டாயம் புதிய திரியை பயன்படுத்துவது தான் நல்லதாகுங்க.
திரி நன்றாகத்தான் இருக்கிறது என்பதற்காக திரியை பயன்படுத்தாதீங்க. அந்த வகையில் காமாட்சி அம்மன் விளக்கை நம் வீட்டில் ஏற்றினால் நிச்சயம் மகாலட்சுமியின் மனம் குளிருங்க. நீங்கள் வேண்டிய வரம் எல்லாம் அப்படியே கிடைக்குங்க. எனவே மகாலட்சுமியின் அருள் பெற காமாட்சி அம்மன் விளக்கை இப்படி ஏற்றுங்க. பொதுவாக காமாட்சி அம்மனுக்குள் சகல தெய்வங்களும் அடக்கம் என்பார்கள். யாராக இருந்தாலும் தங்களுடைய குல தெய்வங்களை நினைத்து கொண்டு காமாட்சி விளக்கை ஏற்றுவது நல்லது. திருமணமாகி கணவர் வீட்டிற்கு முதல் முதலில் செல்லும் மணப்பெண்கள் காமாட்சி விளக்கைத்தான் முதலில் ஏற்றுவார்கள். இதனால் அவர்களின் குலம் தழைத்து வளரும் என்பது நம்பிக்கையாகும். எப்பொழுதுமே வீட்டில் காமாட்சி அம்மன் விளக்கை ஏற்றும் போது வீடு சுத்தமாக இருக்க வேண்டும், விளக்கும் சுத்தமாக இருக்க வேண்டும். விளக்கை தரையில் வைத்து ஏற்றக்கூடாது. தரையில் கோலமிட்டு கோலத்தின் மீது ஏதாவது ஒரு தட்டை வைத்து அந்த தட்டில் சிறிதளவு பச்சரிசியை கொட்டி அதன் மீது தான் விளக்கை வைக்க வேண்டுங்க. விளக்கின் இருபுறமும் உள்ள யானைகளுக்கு மஞ்சள் குங்குமம் வைத்து வழிபட வேணுங்க. கடன் பிரச்சனைகள் உள்ளவர்களுக்கு காலை பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கேற்றி தொடர்ந்து 48 நாட்கள் வேண்டி கொண்டு வந்தால் அந்த கடன் பிரச்சனை தீருங்க. இந்த காமாட்சி விளக்கில் உள்ள திரிகளை பற்றியும் சில விஷயத்தை தெரிஞ்சுக்கலாம் வாங்க. அதுபோல் காமாட்சி விளக்கு மட்டுமல்லாமல் அந்த விளக்கு வைக்கும் தட்டில் சில மங்கள பொருட்களை சேர்க்கும்போது கூடுதல் சிறப்பு என்று முன்னோர்கள் கூறுறாங்க. காமாட்சி விளக்கு குறிப்பாக காமாட்சி விளக்குக்கு நெய் ஊற்றி தாமரை தண்டு திரி போட்டு தீபம் ஏற்றினால் சிறப்புங்க. காமாட்சி அம்மன் விளக்கை ஏற்றுவதற்கு நல்லெண்ணெய், இலுப்பை எண்ணெயிலும் விளக்கேற்றலாங்க. அல்லது நல்லெண்ணெயில் சிறிது நெய் கலந்தும் கூட அந்த விளக்கை ஏற்றலாங்க. விளக்கில் எண்ணெய் ஊற்றிய பிறகு திரி போட வேணுங்க. ஏலக்காய், கிராம்பு, பச்சை கற்பூரம் இவைகளை தூளாக்கி சிறிது எண்ணெயில் கலந்து ஏற்றலாங்க. அதுவும் நல்லது தாங்க. ஆனால் அதிக சுடர்கள் வராதவாறு பார்த்து கொள்ள வேணுங்க. காரணம், இதிலிருந்து வெளிவரும் சுடர் விளக்கில் உள்ள மங்கள பொருட்கள் மீது பட்டுவிடக்கூடாதுங்க. அதுபோல் நாம் ஏற்று தீபத்தின் சுடரானது தெய்வத்தின் மீது பட்டு மறைத்து விடக்கூடாதுங்க. தெய்வத்திற்கு முன்பாக தீபச்சுடர் ஒளிவிடும்படி இருக்க வேணுங்க. அதே போல் விளக்கை ஏற்றும் போது நேரடியாக தீப்பெட்டியில் ஏற்றாமல் ஊதுபத்தியை பற்ற வைத்து அதிலிருந்து விளக்கின் சுடரை பற்ற வைக்க வேணுங்க. அல்லது ஒரு அகல் விளக்கை ஏற்றி அதன் மூலம் விளக்கை பற்ற வைக்கலாங்க. காரணம், தீப்பெட்டியை நல்லதற்கும் ஏற்றுவார்கள், கெட்டதற்கும் ஏற்றுவார்கள் என்பதால் நேரடியாக தீப்பெட்டியை வைத்து விளக்கு ஏற்றக்கூடாதுங்க. இப்படி செய்தால் நம்முடைய வீட்டில் உள்ள கெட்ட அதிர்வலைகள் வெளியேறும் என்பது ஐதீகமாகுங்க. எப்பொழுதுமே காமாட்சி விளக்கை ஏற்றும் நேரம் பிரம்ம முகூர்த்தத்தில் இருக்க வேணுங்க. அதாவது சூரிய உதயத்திற்கு முன்பு காலை 6 மணிக்கு முன்பே உங்களுடைய வீட்டில் காமாட்சி விளக்கானது ஏற்றப்பட்டிருக்க வேணுங்க. அப்படி தினமும் ஏற்றி வந்தீங்கன்னா கடன் பிரச்சனை என்று மட்டுமல்ல, உங்களது வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் 48 நாட்களுக்குள் நிச்சயமாக நிறைவேறுங்க. வீட்டில் இருக்கும் கன்னி பெண்கள் இந்த வழிபாடு செய்து வந்தால் மனம்போல் மாங்கல்யம் கூடும் என்று முன்னோர்கள் கூறியிருக்கிறாங்க.
தீராத கடனும் தீர காமாட்சி அம்மன் விளக்கை இப்படி ஏற்றி வழிபாடு செய்து பாருங்க, உங்களது கடன் பிரச்சனை தீரும். காமாட்சி அம்மன் விளக்கில் குலதெய்வம் இருந்து அருள் புரிவதால் முதல் முதலில் அந்த விளக்கை ஏற்றுவதன் மூலம் அவர்களின் குலம் தழைத்து வளரும் என்பது நம்பிக்கையாகுங்க. அதுபோல தினமும் காமாட்சி விளக்கை ஏற்றினால் குலம் தழைத்து வளருங்க. வீட்டில் அனைத்து விதத்திலும் மங்களம் உண்டாகும். இவ்வாறு காமாட்சி அம்மன் விளக்கை நம் வீட்டில் ஏற்றி வந்தால் நன்மைகள் நடக்கும். காமாட்சி அம்மன் விளக்கை எப்படி ஏற்றுவது என்பதை பற்றியும், காமாட்சி அம்மன் விளக்கை ஏற்றினால் எப்படி கடன் பிரச்சனை தீரும் என்பதை பற்றியும் இந்த வீடியோவில் பார்த்திருந்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம Urchagam media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்களும் காமாட்சி அம்மன் விளக்கை இப்படி வீட்டில் ஏற்றிருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you viewers.